Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இன்னொரு உற்சாகமான நாள். COOLIE படத்தினுடைய இரண்டாவது சிங்கிள் வெளியாகி இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், முதல் சிங்கிள், அதுக்கு அடுத்து இரண்டாவது சிங்கிள், அதுக்கப்புறமா வந்து ட்ரெய்லர், ஆடியோ லான்ச்சு, இடையில் வந்து ஒரு டீசர் வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சின்ன சின்ன டீசர்களாக வந்து வெளியிட்டாங்க. அதாவது படத்தினுடைய தலைப்பை ஒரு டீசராக வெளியிட்டாங்க. அதே போல் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுடைய அந்த கேரக்டரை வந்து ஒரு டீசரை வெளியிட்டாங்க. அப்புறம் வந்து COOLIE the power house அப்படின்னு ஒரு டீசர் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ நிறைய ப்ரொமோக்கள் வந்து டீசராகவே வந்து வெளியாகி இருக்குது இது வரைக்கும். அதனால ஃபர்ஸ்ட் சிங்கிள், செகண்ட் சிங்கிள், இதுக்கப்புறமா வந்து ஆடியோ லான்ச்சுக்கு போயிடுவாங்க அப்படின்றது தான் நம்மளோட பார்வையாக இருந்தது. இப்போ வந்து இன்னொரு டீசர் வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த இரண்டாவது சிங்கிள் வந்து Pooja Hedge அவங்களுடைய நடனம் மோனிகா மோனிகா அப்படிங்கிற ஒரு பாட்டை வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த
மோனிகா பெல்லூச்சி இறங்கி வந்தாச்சி.
பாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இது இந்த படத்துல நடிச்சிருக்கிற ஷௌபின் தாகிர் அவரோட அந்த அவரும் Pooja Hedge அவங்களும் வந்து இருவரும் நடனமாடுகிற அந்த காட்சி தான் வந்து பாடலாக வெளியாகியிருக்கு. இதுல எந்த இடத்துலையுமே வந்து Rajinikanth வராரா இல்லையா அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லலை. இல்லை, ஈவன் இது வந்து கிட்டத்தட்ட ஜெயிலர்ல தமன்னா ஆடினாங்களே டான்ஸு, அந்த அந்த பாட்டுக்கு இணையான ஒரு பாட்டு தான், கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இது இருக்கு. அதுல வந்து தமன்னா வந்து மிகுந்த ரொம்ப கவர்ச்சியா, ரொம்ப செக்ஸியா, உச்சகட்ட செக்ஸின்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு வந்து அவங்க டான்ஸ் போட்டிருந்தாங்க. அதுல வந்து ரஜினியோட ஸ்டெப்ஸ் இரண்டே இரண்டு ஸ்டெப்ஸ் வர்ற மாதிரி வந்து அந்த பாட்டை வந்து வடிவமைச்சிருந்தார் இயக்குனர். இந்த படத்துல வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. இதுல காட்டின வரைக்கும் வந்து ரஜினி சார் எந்த இடத்துலையும் வரல. மாறாக பூஜா ஹெக்டேவும் அந்த ஷோபின் அவரும் அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இந்த பாட்டை ஆடுறாங்க. அதே போல நிறைய ஏராளமான நடன குழுவினர் இந்த பாடலில் இடம்பெற்றிருக்காங்க. பாட்டு வந்து அதே மாதிரிதான் தமன்னாவோட அந்த பாட்டுக்கு நிகராக கவர்ச்சியா பார்க்குறவங்களை வந்து சுண்டி எடுக்கிற அளவுக்கு ஒரு உடையில வந்து Pooja Hedge வந்து கலக்கியிருக்காங்க. இந்த பாட்டு வந்து எப்படி பாடுற மாதிரி இருக்கா, ரசிக்கிற மாதிரி இருக்கான்னா, இந்த பாட்டை வந்து கேட்கறதுக்கு இது ஒரு சாதாரணமான பாட்டாக தான் இருக்கு, ஒரு கவர்ச்சி, ஒரு ஐட்டம் பாட்டாக தான் இருக்கு. ஆனால் பார்க்கறதுக்கு வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த பாட்டை எடுத்திருக்காங்க. ஏராளமான குழு நடன கலைஞர்கள் வந்து இதில் ஆடி இருக்காங்க. Pooja Hedge, ஷௌபின், அப்புறம் அந்த குழுவினர் ஆடி இருக்காங்க.
பூஜா ஹெக்டேவோட ஆட்டம் இருக்க, அது வந்து பேய் ஆட்டம் அப்படின்னு சொல்லணும். அப்படி ஆடி இருக்காங்க. அந்த தமன்னா என்ன, நான் அதை தூக்கி சாப்பிடுவோம் பார் அப்படின்னு காட்டுற அளவுக்கு வந்து இந்த பாடலில் அவரது நடனம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு குழு நடன பாடல், ஆனா ரொம்ப உற்சாகம் தெரிக்க வந்திருக்கிற ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமா வந்து ரசிகர்களுக்கு இது ஒரு உற்சாக டானிக்காக தான் வந்து இருக்கும். இன்னைக்கு வந்து ஜூலை 11ஆம் தேதி இன்னைக்கு ரஜினி சார் வந்து வேற ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அவர் அதில் பேச போறாரு. இன்னும் அவருடைய பேச்சு வந்து வெளியாகலை. அதுக்கு முன்னாடி 6 மணிக்கு வந்து சன் பிக்சர்ஸ் இந்த பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இணையத்தை வந்து தீப்பிடிக்க வைக்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயமும், அதாவது கூலி தொடர்பான ஒவ்வொரு ப்ரொமோஷனுமே, அது ப்ரொமோவாக இருக்கட்டும், அல்லது டீசராக இருக்கட்டும், அல்லது சிங்கிள் ஃபர்ஸ்ட் சிங்கிளாக இருக்கட்டும், அல்லது இந்த பாட்டாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே வந்து இணையத்தை தீப்பிடிக்கிற வைக்கிற மாதிரி அப்படி இருக்கு அவங்க எடுத்திருக்கிற விதம். இதுல குறிப்பா இந்த பாட்டை வந்து ஷூட் பண்ண விதம், அந்த நடனம் அமைத்திருக்கிற விதம், இதெல்லாமே வந்து ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. ஒரு சினிமா எதுக்கு பார்க்க போறோம்? ஒரு நல்ல கருத்தை நம்ம உள்வாங்கிக்கணும். அப்படி இல்லைன்னா பொழுதுபோக்கின் உச்சமா இருக்கணும். நம்ம மறந்து அந்த 3 மணி நேரத்தை வந்து அங்க செலவிட்டுட்டு வரணும். எந்த வகையில வந்து நம்ம மனசுல அந்த கவலைகளே இல்லாத அளவுக்கு அந்த படத்துல நம்ம ஒன்றி போகணும். ஒண்ணு படம் சொல்கிற பிரச்சனையில நம்ம மனதை பறிக்கணும். இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் இதுல ஸ்பெஷல் வந்து பூஜா ஹெக்டே தான். அவரை மையப்படுத்தி தான் அந்த பாட்டு, அவங்களோட அந்த ட்ரெஸ்ஸிங்கு, அந்த கவர்ச்சி, அதே போல் அந்த எக்ஸ்ட்ராடினரியான அந்த நடன அசைவுகள், இதெல்லாம் இதுக்கு முன்னே நம்ம ஜெயிலரில் பார்த்த தமன்னாவோட அந்த ரா நுக்காவாலா அந்த பாட்டை வந்து முறியடிக்கிற அளவுக்கு வந்து இந்த பாட்டுக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்து அவங்க ஷூட் பண்ணது நமக்கு தெரியுது. நீங்கள் காட்சிகளை பார்க்கும்போது தமன்னாவை ஒரு படி, தமன்னாவோட ஒரு படி மேலே நான் அப்படின்னு காட்டுற மாதிரி வந்து பூஜா ஹெக்டே இந்த படத்தில் அவங்க பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, வந்து ப்ளீஸிங்காக இருக்குது அந்த பாட்டு. பூஜா ஹெக்டே வந்து தமிழில் இது வரைக்கும் பண்ணது எல்லாமே பெரிய பட்ஜெட் படங்கள் தான். அது முகமூடியில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா விஜய் கூட பீஸ்ட் பண்ணாங்க. இப்பயும் விஜய் கூட ஜனநாயகன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னே ரெட்ரோ படமும் பண்ணாங்க. இது எல்லாமே வந்து பெரிய பட்ஜெட் படங்கள் தான். அது எல்லாத்துலேயுமே வந்து என்ன ஒரு பேர் அவங்களுக்குன்னா, பூஜா ஹெக்டே நடித்து பெருசாக போகல அந்த படங்கள் எல்லாம், அவங்களுடைய ராசி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ராசியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்ல படம் நல்ல கேரக்டராக இருந்தால் நிச்சயமாக வந்து அது பெருசாக பேசப்படும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவர்கள் முழு நீளமாக இந்த படத்தில் ஒரு ஹீரோயின் ரோல் அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு கவர்ச்சிக்காக படத்தில் வந்து ஒரு ஸ்பைசியான ஒரு நம்பர், அதுக்கு வந்து அவங்க வரணும், அவ்வளோதான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது நமக்கு புரியுது. அதை வந்து அவங்க ரொம்ப சரியாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது தான் இந்த பாட்டை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
இன்னும் அதாவது ஒரு பாட்டை வந்து உட்காந்து பார்க்கணும், பார்க்க வைக்கணும். எவ்வளோ படங்கள் வருது, அதில் எத்தனையோ பாடல்கள் நம்ம கேட்கும்போது நல்லா இருக்கும், திரையில பார்க்கும்போது அது சகிக்காது. பட் இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கேட்கறதுக்கு வந்து இன்னொரு முறை இன்னொரு முறை கேட்கும்போது வேணா இது மனசுக்குள்ள ஒட்டலாம். கேட்கறது அந்த அளவுக்கு ஒட்டுதலை இல்லைன்னா கூட பட் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அது அவ்வளோ அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. மோனிகா அப்படின்ற இந்த பாட்டை காட்சிப்படுத்தின விதத்தில் அதை இன்னொரு வாட்டி வந்து நம்ம பார்க்கணும்னு தோணும். இந்த ஏதோ ஒரு வகையில் வந்து ரிப்பீட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சுனாலே அது வந்து பெரிய சக்ஸஸ் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த வகையில் இந்த ரிப்பீட்டாக கண்டிப்பாக வந்து பார்க்க வைக்க அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்த பாட்டில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிறப்பான இரண்டாவது சிங்கிள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அடுத்த கட்டமாக மூன்றாவது சிங்கிள் அப்படிங்கிறது வருமானு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு டீசரோ அதுக்கடுத்து வந்து ட்ரெய்லர் அண்ட் ஆடியோ இது ரெண்டும் தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இவை வந்து நிச்சயமாக இந்த படத்தினுடைய உச்சக்கட்ட ப்ரொமோஷனாக வந்து அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ரஜினி சார் வந்து இந்த படத்தை பற்றி அந்த ஃபங்க்ஷனில் பேசும்போது வந்து அது பெருசாக ரீச் ஆகும். அதுக்கு முன்பு வந்து அடுத்தடுத்த விழாக்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வேள்பாரி இருக்குது, இன்னும் Anirudh தோட இசை நிகழ்ச்சி இருக்குது, இளையராஜாவோட கான்சர்ட் இருக்குது. இப்படி இந்த படம் இந்த விஷயம் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து ரஜினி சார் வந்து பங்கெடுத்துக்கிட்டு பேசும்போது அது அவருக்கு நிச்சயமா இந்த படத்தை பற்றி எங்கெல்லாம் பேச போறதில்லை. ஆனால் அவர் பேச்சுங்கிறது ஒரு ட்ரெண்டிங்காகவே இருந்துகிட்டு இருக்கும். அந்த ட்ரெண்டிங்ன்றது இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். வருகிற நாட்களில் அது பற்றிய அப்டேட்ஸ் வந்து நிறைய உங்களுக்கு வந்து தரவிருக்கிறேன். இன்றைக்கே வந்து வேள்பாரியில் அவர் என்ன பேச போகிறாருங்கிறத எல்லோருமே ஆவலாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அது இன்று இன்னும் சில மணி நேரங்களில் வந்து அந்த பேச்சு அதனுடைய தாக்கம் இதை பற்றியெல்லாம் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போதைக்கு COOLIE படத்தினுடைய அந்த இரண்டாவது சிங்கிளுங்கிறது இணையத்தை தீப்பிடிக்க வச்சிருக்கு. இணையம் முழுக்க வந்து அது பற்றிய பேச்சாக தான் இருக்குது. அந்த சன் பிக்சர்ஸ் வெளியிட்ட அந்த வீடியோ, அந்த வீடியோவுக்கான விளக்கங்கள் அதுதான் வந்து அதிகம். இந்த வீடியோ ஒன்று வெளியாயிடுச்சு, பட் இந்த வீடியோவுக்கான விளக்கம் வந்து ஓராயிரம் வீடியோக்கள் வந்து வெளிவந்துக்கிட்டே இருக்கு. நம்ம பேசுறது உள்பட. பூஜா ஹெக்டேவோட இந்த பாட்டு இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக வந்து அமையும் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. நிறைய பேர் என்னன்னா அந்த தமன்னா பாட்டை வச்சு தான் ஜெயிலரை பெருசாக வந்து இவங்க விளம்பரப்படுத்துனாங்க அப்படின்னு வந்து பிடிச்சி தொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமன்னா பாட்டுங்கிறது அந்த படத்துக்கு எந்த அளவுக்கு உதவுச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே நேரம் அந்த பாட்டு தான் அந்த படத்தையே தூக்குச்சு அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய அதை வந்து யாரும் வந்து நம்ப மாட்டாங்க. அதில் வந்து முழுக்க முழுக்க வந்து அவ்வளோ நடிகர்கள், அவ்வளோ பெரிய பட்டாளம் எல்லாம் இருந்தும் கூட ரஜினிங்கிற அந்த ஒற்றை மனிதர், அந்த ஹுக்கும், அந்த பாட்டு, இது வந்து அந்த படத்துக்கே வந்து ஒரு பெரிய மந்திரமாக அமைஞ்சுது. அது போல தான் இந்த படத்தில் Pooja Hedge பாட்டு வந்து சிறப்பாக இருக்குது, அவங்களுடைய தோற்றம், நடனம் எல்லாமே நல்லா இருக்குது. அதே நேரம் இதுதான் அந்த பாட்டு அந்த படத்தையே தாங்கி பிடிக்கின்ற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் கதற ஆரம்பிப்பாங்க ரஜினி ஹேட்டர்ஸ். அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து ரஜினி படம் ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு காரணமா வந்து ரஜினி அப்படின்னு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. வேற வேற காரணங்களா தேடுவாங்க. இதனாலதான் அப்படி ஓடிச்சு, அதனாலதான் அப்படி ஓடிச்சு அப்படி. முத்து படம் எந்த அளவுக்கு பெரிய ஹிட்டு, அதுல ரஜினி சார் வந்து பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், படம் பார்த்த அத்தனை பேருக்கு அது புரியும். ஆனா ஒரு பெரிய அறிவு ஜீவி அப்படின்னு சொல்லிக்கிட்ட ஒரு ஆள் சொன்னார் அன்னைக்கு, இந்த படமே மீனாவுக்காக தான் ஓடிச்சு, மீனா தான் படத்தினுடைய சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனு அப்படின்னு வந்து அவர் பொது வெளியில பேட்டி கொடுத்தார். அதாவது எந்திரன் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த வெற்றியை வந்து ரஜினி காரணம் அப்படின்னு ஏத்துக்க மனசில்லாத ஒரு நபர் அவர். வந்து பொது வெளியில ஊடகங்கள்ல வந்து பெருசா இது போல வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அவர் எழுத்தாளர் வேற. அது போலதான் ஜெயிலர் ஏன் இவ்வளவு பெரிய வெற்றின்னா அது தமன்னா டான்ஸு. ஏன் இந்த படம் COOLIE வந்து இந்த அளவுக்கு பெருசா பேசுதுன்னா அது காரணம் வந்து Pooja Hedge டான்ஸு அப்படின்னு சொல்ல வந்துருவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இதெல்லாம் வந்து ஆடட் எலிமெண்ட்ஸ், அவ்வளவுதான். ரஜினி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தூண் அது. அதற்கு வந்து சப்போர்ட்டிவா வந்து இவங்கெல்லாம் இருக்காங்க. பாட்டு, நடனம், நடிகர்கள், கூட இருக்கிற மற்ற கலைஞர்கள், இவங்க எல்லாருமே வந்து ரஜினின்ற அந்த ஒப்பற்ற கலைஞனுக்கு ஆதரவாக அவர்களுடைய பங்களிப்பும் வந்து சேரும்போது அந்த வெற்றிங்கிறது மிக பிரம்மாண்டமா போகுது. அதுதான் இது எல்லாம் இவ்வளோ விஷயத்த வந்து இவங்க ஏன் இதெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்றாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆடட் எலிமெண்ட்ஸ். ரஜினிங்கிற ஒரு மனிதர், ஒரு மிகப்பெரிய கலைஞர், அவருடைய ஒரு படம், அதில் வந்து அவர் தான் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனு. கூடவே இவங்கெல்லாம் சேரும்போது அந்த படத்தை பார்க்குற அந்த ஆர்வங்கிறது எல்லோருக்குமே வந்து ஒரு படி மேலே வந்து கூடுது. அதுதான் இவர் இவ்வளோ பெரிய வந்து அதில் சேர்க்கறதுக்கான காரணம். இந்த மோனிகா பாட்டும் அப்படி ஒரு காரணம் தான்.